வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
காஞ்சிபுரம் மாநகராட்சி தேர்தலில் பெரும்பான்மை திமுகவினர் வெற்றி பெற்று மேயராக மகாலட்சுமி பொறுப்பேற்றுக் கொண்டார். அனைத்து துறை பணிகளிலும் மேயரின் கணவர் யுவராஜ் தலையீடு இருப்பதாக திமுக கவுன்சிலர்களே மேயருக்கு எதிராக போர்க்கொடி தூக்கியுள்ளனர். மேயர் கணவர் யுவராஜ் தலையீட்டால் குப்பை, குடிநீர், மழைநீர் வடிகால், கழிவுநீர் தொட்டி உள்ளிட்ட பல்வேறு பணிகளில் முறைகேடு நடைபெற்று இருப்பதாக மாவட்ட பாஜ சார்பில் காஞ்சிபுரம் தாசில்தார் அலுவலகம் எதிரே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் பாபு தலைமை வகித்தார். உலக வங்கியில் பெற்ற ரூபாய் அறுநூற்றி முப்பத்தி ஏழு கோடி ஒதுக்கீடு செய்தும் பணிகள் நடைபெறாமல் முறைகேடு ஏற்பட்டதாக கூறியும் மாற்றுத்திறனாளிகளிடம் மேயர் கணவர் லஞ்சம் கேட்பதை கண்டித்தும் இருபத்தி ஒன்பதாம் தேதி மேயர் மீது நம்பிக்கையில்லாத தீர்மானம் கொண்டு வருவதை கைவிட்டு நிர்வாகத்தை கலைத்துவிட்டு புதியதாக தேர்தல் நடத்த வேண்டும் என கோரிக்கை வலியுறுத்தினர். ஆர்ப்பாட்டத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாஜகவினர் கலந்து கொண்டனர்.
இங்க இந்த மாநகரத்தை சுத்தம் செய்வதற்கோ பராமரிப்பதற்கோ இல்ல நலத்திட்டங்கள் செய்வதற்கோ இங்க பெரிய தொகை ஒதுக்கல. எல்லாமே மத்திய அரசாங்கம். அதனால மத்திய அரசாங்கத்தினுடைய நிதியே இன்னைக்கு நூத்துக்கு எண்பது ரூபாய் வீதமாக நூத்துக்கு எண்பது ரூபாய் வீதமாக இங்க பல பல ஆயிரம் கோடி ரூபாய், அதாவது நூற்றுக்கு மேற்பட்ட கோடி ரூபாவை இங்க ஒதுக்கி இருக்கிறாங்க. இன்னைக்கு.
வன்னியர் சங்கத்தின் நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு துவக்க விழா கொண்டாடப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் தைலாபுரத்தில் உள்ள பாமக தலைமை அலுவலகத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் கொடியேற்றி இனிப்பு வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
சாதிவாரி கண கணக்கெடுப்பு நடத்தி தமிழ்நாட்டில் உள்ள மக்களுக்கு அந்த அவர்களுடைய சாதிவாரிக்கு ஏற்ப அந்த கணக்கெடுப்பு நடத்தி அதற்கேற்ப அவரவர்களுக்கு எல்லா மக்களுக்கும் இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்பதுதான் முதல் கோரிக்கை. அந்த வகையில் வன்னியர்களுக்கு அவர்களுடைய மக்கள் தொகை இருபது விழுக்காடு என்பதனாலே இருபது விழுக்காடு அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அதே மாதிரி பட்டியலின மக்களுக்கு அவர்களுக்கு கொடுக்கப்படுகிற பதினெட்டு விழுக்காடு போதாது, இருபத்தி ரெண்டு விழுக்காடு கொடுக்க கொடுக்கப்பட வேண்டும் என்ற இந்த மூன்று தீர்மானத்தை அன்று வன்னியர் சங்கம் தொடங்கிய போது தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டது. அதன் பிறகு நாற்பத்தி நாலு ஆண்டு காலமாக ஏறக்குறைய தொண்ணூறாயிரம் கிராமங்களுக்கு சென்று பரப்புரை செய்து மக்களை சந்தித்து மக்களுடைய குறைகளை சொல்லி இடஒதுக்கீட்டில் நாம் பெற்றிருக்கிற விகிதாச்சாரத்தை, சொற்ப விகிதாச்சாரத்தை பெற்று அதற்காக பல்வேறு போராட்டங்களை, ஒரு நாள் சாலை மறியல், ஒரு நாள் ரயில் மறியல், ஏழு நாள் தொடர் சாலை மறியல் என்று பல்வேறு போராட்டங்களை நடத்தியும் கூட அதன் பிறகு பத்து புள்ளி அஞ்சு என்று அந்த அளவாவது கொடுங்கள் என்று சொன்னபோது அதை அதிமுக அரசு இருந்த காலத்திலே அதை அவர்கள் வழங்கினார்கள். அதை உறுதிப்படுத்த வேண்டும் என்று இந்த அரசிடம் பல்வேறு கோரிக்கைகள் வைத்தும் நேரிலே சென்று நான் முதல்வரை சந்தித்தும் கோட்டையிலே சந்தித்தும் இன்று வரை அது நிறைவேறவில்லை. ஆக நாற்பத்தி நாலு ஆண்டுகள் முடிந்து நாற்பத்தைந்தாவது ஆண்டிலே இன்றைக்கு அடியெடுத்து வைக்கிறோம். ஆனாலும் அந்த கோரிக்கை அப்படியே இருக்கிறது. அதற்காக மீண்டும் ஒரு தமிழ்நாடே ஸ்தம்பிக்கிற அளவிற்கு ஒரு மிகப்பெரிய போராட்டம், ஏழு நாள் சாலை மறியல் போராட்டத்தை விட ஒரு கடுமையான போராட்டத்தை செய்தால்தான் இந்த அரசு பணியும் அல்லது கொடுக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். அந்த வகையில் அதற்கு இப்பொழுது இருக்கின்ற இளைய சக்திகள், இளைஞர்கள் ஆர்வமாக துடிப்போடு இருக்கிறார்கள். அதனாலே, ஏனென்றால் அவர்கள் இவ்வளவு நாள் வஞ்சிக்கப்பட்டது, ஏமாற்றப்பட்டது யாரால் எதனால் என்பதை தெரியாமல் இருந்தார்கள். இப்பொழுது அவர்களுக்கு நாங்கள் புரிய வைத்திருக்கிறோம். இப்பொழுது கடுங்கோபத்திலே இந்த இளைஞர்கள் இருக்கிறார்கள், மாணவர்கள் இருக்கிறார்கள். அதனாலே இப்பொழுது இந்த போராட்டம் முன்னை விட கடுமையான போராட்டமாக இருக்கும் என்று இந்த நேரத்தில் உங்கள் மூலமாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன்.
புதுச்சேரி அரும்பார்த்தபுரத்தைச் சேர்ந்தவர் நடராஜ். இவர் மூலக்குளம் பகுதியில் ஸ்ரீ விநாயகா ஆட்டோ ஒர்க்ஸ் என்ற பெயரில் பைக் ஒர்க் ஷாப் நடத்தி வருகிறார். இன்று மதியம் உணவிற்காக நடராஜ் கடையை பூட்டிவிட்டு வீட்டிற்கு சென்றார். அப்போது கடையில் தீ விபத்து ஏற்பட்டது. கடைக்குள் இருந்த பைக்குகள் தீப்பற்றி எரிந்தன. அருகில் இருந்தவர்கள் தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். கோரிமேடு தீயணைப்பு வீரர்கள் விரைந்து வந்து தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். தீ விபத்தில் ஏழு பைக்குகள் எரிந்து நாசமாயின. இதன் மதிப்பு ரூபாய் மூன்று லட்சம். விபத்துக்கான காரணம் குறித்து ரெட்டியார்பாளையம் போலீசார் விசாரித்து வருகின்றனர்.
திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை ஊராட்சியைச் சேர்ந்த ஜி குறும்பப்பட்டி கிராமத்தில் அறுபதாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி உள்ளது. கடந்த இரண்டு ஆண்டுகளாக காவிரி நீர் சப்ளை தொட்டிக்கு வருவதில்லை. உள்ளூரில் உள்ள இரண்டு ஆழ்துளை கிணறுகளில் இருந்து தண்ணீர் விநியோகம் நடந்தது. இவையும் பழுதானதால் கடந்த இருபது நாட்களாக கிராமத்தில் குடிநீர் சப்ளை தடைபட்டுள்ளது. புகார் தெரிவித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை. ஆத்திரமடைந்த மக்கள் ஊராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். சனிக்கிழமை என்பதால் முக்கிய அதிகாரிகள் அலுவலகத்தில் இல்லை. போலீசார் கிராம மக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி பிரச்சினை தீர நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தனர். அதைத் தொடர்ந்து மக்கள் கலைந்து சென்றனர். நீலகிரி மாவட்டம் பந்தலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த ஒரு மாதத்திற்கும் மேலாக தென்மேற்கு பருவமழை பெய்து வருகிறது. பொன்னானி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. பிதற்காடு சந்தக்குன்னுவைச் சேர்ந்த குமார் மகன் குணசேகரன், பதினெட்டு குன்னுவைச் சேர்ந்த ரவிக்குமார் மகன் கவியரசன் இருவரும் பாலா வயலில் ஆற்றில் குளிக்க சென்றனர். ஆற்றில் நீரின் வேகம் அதிகரித்ததால் வெள்ளத்தில் சிக்கினர். தீயணைப்புத்துறை மற்றும் பேரிடர் மீட்புக் குழுவினர் குணசேகரனின் உடலை மீட்டனர். கவியரசன் உடலை தேடும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். பந்தலூர் தாசில்தார் கிருஷ்ணமூர்த்தி தலைமையிலான குழுவினர் மற்றும் போலீசார் வெள்ள அபாயம் குறித்து ஆய்வு செய்தனர். மானாமதுரை அரசு மருத்துவமனை பிணவரையில் ஆறு உடல்களை வைக்கும் குளிர்சாதன பெட்டி உள்ளது. கடந்த ஓராண்டாக குளிர்சாதன பெட்டி பழுதடைந்து இயங்கவில்லை. தற்போது மருத்துவமனைக்கு உடற்கூறுக்கு வரும் உடல்களை அவர்களது உறவினர்கள் தனியார் குளிர்சாதன பெட்டியை வாடகைக்கு வாங்கி வந்து உடலை வைக்கும் அவல நிலை தொடர்கிறது. இதையறிந்த தனியார் ஆம்புலன்ஸ் உரிமையாளர் ராஜேந்திரன் தன்னிடம் உள்ள ஒரு குளிர்சாதன பெட்டியை மானாமதுரை அரசு மருத்துவ அலுவலரிடம் இலவசமாக வழங்கினார். அரசு மருத்துவமனை நிர்வாகத்தினர் ராஜேந்திரனுக்கு பாராட்டு தெரிவித்தனர். பாலக்காட்டில் இருந்து திருச்செந்தூருக்கு தினசரி பாலக்காடு திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ் இயக்கப்படுகிறது. ரயில் பாலக்காட்டில் காலை ஆறு மணிக்கு புறப்பட்டு திண்டுக்கல் ஜங்ஷனுக்கு எட்டு ஐம்பது மணிக்கு வரும். அங்கிருந்து புறப்பட்டு மாலை மூன்று மணிக்கு திருச்செந்தூர் சென்றடையும். திண்டுக்கல் மாவட்டத்தை சுற்றியுள்ள ஊர்களில் உள்ள மக்கள் இந்த ரயிலையே பெரிதும் நம்பியுள்ளனர். நாளை திருச்செந்தூரில் நடக்கும் பௌர்ணமி விழாவில் பங்கேற்க டிக்கெட் எடுத்து முன்னூறுக்கும் மேற்பட்ட பயணிகள் திண்டுக்கல் ரயில் நிலையத்தில் காத்திருந்தனர். சனி ஞாயிறு விடுமுறை என்பதால் பாலக்காட்டில் இருந்து பயணிகள் படிக்கட்டில் தொங்கியவாறு பயணம் செய்து வந்தனர். திண்டுக்கல் ரயில் நிலையத்தில் டிக்கெட் எடுத்து காத்திருந்த பயணிகள் ரயிலில் ஏற இடம் கிடைக்கவில்லை. ரயில்வே நிர்வாகத்தினர் பயணிகளுக்கு பணத்தை திருப்பி தந்தனர். டிக்கெட் எடுத்தும் ரயிலில் பயணம் செய்ய முடியாமல் பணத்தை திரும்ப பெற்றுக்கொண்டு பயணிகள் ஏமாற்றத்தோடு திரும்பினர். விடுமுறை மற்றும் விசேஷ நாட்களில் கூடுதல் பெட்டிகளுடன் இந்த ரயிலை இயக்க வேண்டும் என மக்கள் ரயில்வே துறைக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். கள்ளக்குறிச்சியில் இருந்து ஐம்பது பயணிகளை ஏற்றிக்கொண்டு அடரி கிராமத்திற்கு அரசு பஸ் சென்றது. வழியில் நீலமங்கலம் கூட்டுச்சாலை அருகே பஸ் திடீரென பழுதாகி நின்றது. பயணிகள் இறக்கிவிடப்பட்டனர். நீண்ட நேரம் காத்திருந்து பயணிகள் மாற்று வண்டி வந்த பின் அதில் ஏறி சென்றனர். கள்ளக்குறிச்சி பகுதியில் இதேபோன்று பாதி வழியில் பஸ் நின்று பயணிகளை இறக்கி விடுவது தொடர்கதையாகி வருகிறது என சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டினர்.
சென்னை எழும்பூர் மாவட்ட கலெக்டர் அலுவலகத்திற்கு அருகில் தமிழக அரசின் மின் கட்டண உயர்வை கண்டித்தும் கட்டண உயர்வை திரும்பப் பெற வலியுறுத்தியும் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சித் தலைவர் ஜி கே வாசன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
மக்களை வஞ்சிக்காதே, வாழவிடு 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 வாழவிடு. திமுக அரசு உயர்த்தாதே உயர்த்தாதே மின் கட்டண.
ஏமாற்றாதே, ஏழை மக்களை ஏமாற்றாதே. தமிழக அரசே, தமிழக அரசே, உடனடியாக ரத்து செய்.
மூன்றாண்டுகள் திமுக ஆட்சி திராவிட மாடல் என்று கூறிக்கொள்கின்ற சாதனை மூன்று முறை தமிழக மக்களுக்கு மின்சாரத்தினுடைய கட்டணத்தை ஏற்றி அவர்கள் மீது சுமையை ஏற்றியதுதான். மேலும் இது அனைத்து தரப்பு மக்களையும் பாதிக்கின்றது. தொழில் முனையோரை மிகப்பெரிய அளவிலே பாதிக்கின்றது. மாதம் ஒருமுறை மின் கட்டணம் என்று கூறிய திமுகவினுடைய நிலைப்பாடு என்ன என்று மக்கள் கேட்கிறார்கள். மின் கட்டணத்தினுடைய உயர்வுக்கு தமிழக மக்களை ஏமாற்றுவதற்காக மத்திய அரசை குறையாற்றுவது என்பதை மக்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. மின்துறையிலே வெளிப்படைத்தன்மை தேவை. அதன் அடிப்படையிலே மின்சார தேவையை மக்கள் மீது சுமையில்லாமல் பூர்த்தி செய்யக்கூடிய அரசாக இந்த அரசு செயல்பட வேண்டும். பொதுவாக வலது கையில் கொடுப்பது இடது கைக்கு தெரியாது என்று கூறுவோம். அந்த வகையிலே தற்போது வலது கையிலே தமிழகத்தினுடைய மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கக்கூடிய தமிழக அரசு மறுபுறம் இடது கையிலே மின்சார கட்டணத்தை உயர்த்தி அந்த பணத்தை பிடுங்க நினைப்பதுதான் திராவிட மாடலா என்று நான் கேட்க விரும்புகிறேன். மின்துறையினுடைய தமிழகத்தில் இருக்கின்ற சீர்கேட்டிற்கு கடன் சுமைக்கும் தமிழக அரசுதான் பொறுப்பேற்க வேண்டும். மாறாக பொருள் பொதுமக்கள் மீது பொருளாதார சுமையை ஏற்றுவது ஒருபோதும் ஏற்புடையது அல்ல. எனவே தமிழக அரசை பொறுத்தவரையிலே ஏற்றிய மின் கட்டண உயர்வை உடனடியாக வாபஸ் பெற வேண்டும் என்று தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே கேட்டுக்கொள்கிறேன்.
திருப்பூரில் புதிய பஸ்கள் துவக்க விழா நடந்தது. புதிய பஸ்களை செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன் துவக்கி வைத்தார்.
தமிழகத்தில் இப்ப கொலை குற்றம் அதிகமாயிடுச்சுன்னு அவர் அதிமுக செயலாளர் வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து சொல்லி சட்டம் ஒழுங்கு கெட்டு இருக்குன்னு.
சட்ட ஒழுங்கெல்லாம் அவங்களுடைய ஆட்சியை போல இல்லை. சட்ட ஒழுங்கு ஆங்காங்கு சிறு சிறு பிரச்சனைகள் வரத்தான் செய்கிறது. அதை அரசு உரிய முறையில் நடுநிலையோடு நின்று காவல்துறை மூலமாக உரிய குற்றவாளிகளை கண்டுபிடித்து நீதிமன்றத்தில் சட்டத்தின் முன் நிறுத்துவதை தவறாமல் செய்து கொண்டிருக்கிறது. இவர்களைப் போல் துப்பாக்கி சூடெல்லாம் நடத்தாத அரசு இந்த அரசு.
கோவை மாநகராட்சி மற்றும் மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்து எண்பத்தி ஆறாவது வார்டு கோட்டை புத்தூர், ஜமீன்தார் நகர், வைரம் நகர், Veerapandi Nagar, Kallukuzhi, Sun Garden, N S garden, Roja garden ஆகிய பகுதி பொதுமக்கள் ஆர்ப்பாட்டம் செய்தனர். பின்னர் மறியலில் ஈடுபட்டனர். சாலை வசதி, மழைநீர் வடிகால் வசதி, பாதாள சாக்கடை வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை வலியுறுத்தினர். உக்கடம் போலீசார் மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். பணிகள் செய்து தருவதாக உறுதியளித்ததை அடுத்து போராட்டம் கைவிடப்பட்டது.
குப்பை வண்டிகளும் குப்பை வண்டிகளும் கழிவு நீர் லாரிகளும் கழிவு நீர் லாரிகளும் குப்பை வண்டிகளும் உடனடியாக அமைத்துக் கொடு, உடனடியாக அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு. தள்ளாமல் வீடு செல்ல, தள்ளாமல் வீடு செல்ல தார் சாலை அமைத்துக் கொடு, தார் சாலை அமைத்துக் கொடு.
கொடைக்கானல் பகுதியில் பல்வேறு மலை கிராமங்கள் உள்ளன. இங்கு வசிக்கும் கிராம மக்களுக்கு விவசாயமே முக்கிய தொழிலாகும். பருவநிலைக்கு ஏற்ற காய்கறிகள், பழ வகைகள் பயிரிடப்பட்டு விவசாயம் நடக்கிறது. கடந்த மாதம் வரை பீன்ஸ், அவரை, பூண்டு, பிளம்ஸ் உள்ளிட்டவை விவசாயம் செய்யப்பட்டது. சீசன் முடிந்த நிலையில் தற்போது கேரட் பயிரிடுதல் நடந்து வருகிறது. பள்ளங்கி, அட்டுவம்பட்டி, வில்பட்டி, மன்னவனூர், பூம்பாறை உள்ளிட்ட மலை கிராமங்களில் கேரட் பயிரிடப்பட்டு விளைச்சல் அமோகமாக உள்ளது. இந்த ஆண்டு விவசாயத்துக்கு ஏற்ற மழை பெய்து உள்ளதால் விளைச்சல் மிக நன்றாக இருப்பதாக விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். கேரட் கிலோ ரூபாய் ஐம்பதிலிருந்து தொன்னூறு வரை விற்கப்பட்டு வருவதாகவும் வெளியூர் மற்றும் வெளி மாநிலங்களுக்கும் அனுப்பி வைக்கப்படுகிறது என்று விவசாயிகள் கூறினர்.